ஒரு விழுக்காடு 1.1 விழுக்காடு வாங்கிய ஒரு அரசியல் கட்சி அடுத்த தேர்தலில் நின்றதில்லை, வென்றதில்லை, இருந்த இடம் தடம் இருந்ததில்லை. இதுவரை தமிழக அரசியல், இந்திய அரசியலில் எந்த கட்சியும் 1.1 விழுக்காடு 16 தேர்தலில் 2016 அடுத்த தேர்தலிலே 4 விழுக்காடு, அடுத்த தேர்தலிலே 7 விழுக்காடு, அடுத்த தேர்தலில் 8.19 விழுக்காடு ஏறுது என்றால் ஒரு கட்சி சிறுக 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 வளருது. அடக்குமுறை, ஒடுக்குமுறை, காசு பணத்தை கொட்டி கொட்டி என்ன வந்தாலும் எதிர்த்து போரிடுது என்றால் அது மானத்தமிழ் மறவன், வீர மறவன், என்னுயிர் தலைவன் பிரபாகரனின் ரத்த பிள்ளைகளுக்குத்தான் அந்த திமிரு, துணிவு, அந்த தெளிவு, பிடிவாதம் அதெல்லாம் இருக்கு. மற்றவன் அந்த கலைஞ்சு ஓடி இருப்பான். 1000 கோடி இருந்தா, 500 கோடி இருந்தா, 15 சீட்டு இருந்தான்னு கொடுக்கும் போதெல்லாம் வாங்கிட்டு பெட்டி விட்டு போயிட்டு தெரியாதா? நான் என் வீட்டு அடமானம் வைப்பேன், என் காட்டு அடமானம் வைப்பேன், எதை வேணாலும் அடமானம் வைப்பேன். ஆனால் என் தன்மானத்தையும் இனமானத்தையும் ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டேன். எந்த பிரச்சனையும் எந்த அபிநய சொல்ற மாதிரி என் தம்பி தங்கச்சி எல்லாம் பேசி எந்த பிரச்சனையும் தீர்த்திருக்கு? ஒரு பிரச்சனைக்கு முற்று வைத்திருக்கிறார்கள் என்றதாவது இருக்கா? பாரதிய ஜனதா ராமர் கோயில், ராமர் கோயில், ராமர் கோயில் கட்டிட்டே இருந்துச்சு, கத்திட்டே இருந்துச்சு. இப்ப பேச முடியல. ஏன்? கட்டி திறந்தாச்சு. கட்டி முடிச்சிட்டாரா? இல்ல, முதல் தளத்தை கட்டி மேல செட்டை போட்டு மூடி திறந்துட்டார் அவசர அவசரமா தேர்தலுக்கு. இப்ப என்ன ஆயிடுச்சு? மலையில ஒழுகுது ராமர் கோயில். சிரிக்காத, உண்மையிலே ஒழுகுது. ஏ உண்மையிலே ஒழுகுதுப்பா. எப்படி உண்மையிலே ஒழுகுது? புரட்சின்னு கேட்கிறியே, சமூக நீதி கேட்கிறியே, மாறுதல் கேட்கிறியே. Seeman செய்து தோற்றிருக்கலாம், ஆனால் எனக்கு முன்னாடி ஒருத்தன் என்னுடைய கொள்கையை பின்பற்றி வென்றிருக்கான். எங்க? ராமர் கோயில் இருக்கிற அயோத்தியிலே பொது தொகுதியிலே ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை நிறுத்தி வென்றுட்டான் அகிலேஷ். பல பேர் நெஞ்சில ஓங்கி ஒரே குத்தா கடப்பாரை வச்சு குத்தி தூக்கி போட்டான். அதை இந்த நிலத்தில் செய்யல. நான் பிரபாகரன் மகன்லடா, செஞ்சுக்கிட்டு இருக்கேன், செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா ஜெயிக்க விட மாட்டேன் நீ.